பரலோக மன்னா, SEPTEMBER 7ஆம் தேதி. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. வசனத்திற்குரிய விளக்கம்: புதிய சிருஷ்டியான ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடப்பான். புதிய சிந்தை ஒருவரை ஒருவர் ஆவியின்படி அறியச் செய்து நல்ல மனோபாவத்துடனும் பரிசுத்தத்துடனும் உண்மையுடனும் உதார குணத்துடனும் ஜீவித்து எல்லா மாம்ச பலவீனங்களையும் மேற்கொள்ளச் செய்யும். கிறிஸ்து அவனிலும் அவன் கிறிஸ்துவிலும் நிலைத்திருக்கிறபடியால் பிதாவின் அன்பிலே அதிகமாக வளர்ந்து உலகத்திற்கும் மாம்ச இச்சைகளுக்கும் விலகி இருக்கச் செய்யும். இந்த சிநேகத்தையும் அன்பையும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இவர்களிடமிருந்து பழைய மனிதனின் மாம்ச இச்சை அழிந்து புதிய சிந்தை உருவாகும். ஆமென்.